இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா, உங்களுக்கு இந்த சாரி பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
இங்க பாரியா, நீ அம்மைக்கு எந்த சேலை எடுத்து கொடுத்தாலும் சரிதான், அம்மா அதை கட்டிக்கிடுவேன்.
அப்படின்னா எனக்கு இந்த சேலை பிடிச்சிருக்குமா? இந்த சேலையை எடுத்துக்கிட்டீங்களா?
இந்த சாரி 12,000 சார்.
இங்க பாருப்பா தம்பி, எங்களுக்கு காசுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 12,000 ரூபா தானே, நான் தாராளமாக எடுத்துக்கிடுறேன். என் பையனுக்கு இந்த சேலை பிடிச்சிருக்கு.
ஓகே மேடம், அப்ப பில் போட்டுடலாமா?
ஆ போட்டுங்கண்ணே.
இல்லை சரணு, அந்த சேலையை கொண்டா நான் கொஞ்சம் பார்க்கட்டும்.
இந்தாங்க பெரியம்மா, நான் எடுத்த சேலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ?
ஏன் மொவன் எடுத்த சேலையாச்சே, வேற பிடிக்காம இருக்குமா? ம், நல்லா தான் இருக்கு. உன் மொவன் நல்லா தான் செலக்ட் பண்ணியிருக்கான். பரவாயில்லையே, கட்டிக்க போறவளுக்கும் இந்த மாதிரி நல்லா அழகா செலக்ட் பண்ணுவான் போல இருக்க சேலையும்.
பெரியம்மா சும்மா இருங்க பெரியம்மா, எப்ப பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி கிண்டல் பண்ணாதீங்க.
என்னெல்லாம் இப்படி சொல்லிட்டா? உன் அத்தை மொவ உன்னைய தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிற்கா. வேற அவளை கல்யாணம் பண்ணாண்டாமா? சீக்கிரம் படிச்சு முடிச்சு வேலைக்கு போனதா? யாரு இவர் தங்கச்சி மோவல தானே சொல்றியே? ஆமா, இவன் தங்கச்சியும் நல்ல வசதி, அந்த பிள்ளையும் இவன் மேல நல்ல ஆசையா இருக்கு பிரியம்மா. அப்புறம் என்ன, கட்டி வச்சிட வேண்டியது தானே. ரெண்டு பேர் சொத்தும் எங்கேயும் வெளியே போகாது, குடும்ப சொத்து குடும்பத்துக்குள்ளே இருக்கும். நல்லது தானே அப்படி இருக்குது சொல்லுங்க. இப்போ நம்ம வீட்டு சொத்தை வெளியே போகாது, அந்த பிள்ளை சொத்தை நமக்கு வந்துடும். அது சரிதான் புஷ்பா, எனக்கு கூட அந்த எண்ணம் இருக்கு பத்துக்க. ஆனா அந்த பிள்ளை இப்பதானே படிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, நம்ம இப்பவே அந்த பேச்சை பேசாண்டாமனு தான் இருக்கேன். ஆனா அந்த பிள்ளைக்கு இவனை பிடிக்கும்னு நல்லா தெரியும் எனக்கு. நான் அங்கே போனாலும் நல்லா அத்தை அத்தைன்னு மாமே மாமேன்னு நல்லா காலை சுற்றி சுற்றி வரும் பத்துக்க. நாங்கள் பாபா வீட்டுக்கு போனாலே அந்த பிள்ளை இவனை தான் தேடும், மச்சான் வரலையா மச்சான் வரலையான்னு. இவன் அங்கே கூப்பிட்டா வரையே மாட்டான்.
அது ஒண்ணும் இல்ல ரமணி, நம்ம பையனை எப்ப பார்த்தாலும் இந்த பிள்ளை உனக்கு தான் உனக்கு தானே சின்ன வயசுல பேசிட்டோம். இப்ப வளர்ந்துட்டேன் பத்தியா, இப்ப சொன்னா அவனுக்கு கோவம் வந்துருது, அதான் வராண்டீங்க.
அது கோபமெல்லாம் இருக்காது தான், ஒருவேளை கூச்சப்பட்டுக்கிட்டு வராமல் இருப்பானா இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும், நீ சொல்ற மாதிரி இருக்கும் புஷ்பா.
ஏம்மா நான் கிளம்புறேன்.
ஐயா இரு, அதுக்குள்ள எங்க கிளம்பியா? என்னலே வெக்கமால சரணு?
சும்மா இருங்க பெரியம்மா, நீங்க வேற பயலெல்லாம் கூப்பிட்டுட்டே கிடக்கணுமாம்மா. குரூப் சாட் எடுக்கணும்னு சொன்னேன்ல.
போனா ஐயா கொஞ்சம் இரு, இன்னும் பெரியம்மாக்கு துணி எடுக்கணும், அப்பாவுக்கு துணி எடுக்கணும், அப்படியே உனக்கும் ஒரு துணி எடுத்துட்டு போவோம். நீ அப்புறம் குரூப் சட்டை மட்டும் எடுத்துக்க.
ஆமையா, அப்படியே கையோட ஸ்ரீசாக்கு ஒரு துணியை செலக்ட் பண்ணி பார்ப்போம். நான் போக வேண்டியிருக்காங்க பொங்கப்படி கொடுக்க, அப்ப நான் கொண்டு போய் அவளுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன் துணி.
தாய்க்கு நல்ல சேலையை செலக்ட் பண்ணிட்டான், அடுத்த டைம் பொண்டாட்டிக்கு நல்லா இதை விட சூப்பராக செலக்ட் பண்ணுவான் பேரு.
சும்மா இருங்க பெரியம்மா, எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நானும் ஒன்னும் அந்த பிள்ளைய கட்டிக்கிட மாட்டேன். இப்ப எதுக்கு தேவையில்லாம அவளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவளைதான் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
இல்லை சரணு, பெரியம்மா அப்படி என்ன தப்பா கேட்டுட்டாவ? நீ என்ன இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க அவியகிட்ட?
பாருங்கம்மா உங்களை, எனக்கு அந்த பிள்ளைய பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு நீங்களும் அந்த பிள்ளைய பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன சரணு, நீ அத்தை புள்ள தானே அவ, உனக்கு இல்லாத உரிமையா சொல்லு. இந்தா நாளைக்கு போய் பொங்கப்படி கொடுக்க போனோம் அத்தைக்கு, அத்தை வீட்டுக்கு போகும்போது பையனை கூட்டிட்டு வரலையா மருமகனு சொல்லி கேப்பா. நானே என்னத்தை சொல்ல உன்னை கையோட கூட்டிட்டு போனோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
அப்பா சும்மா இருங்கப்பா, நானும் அங்க ஒன்றும் வரமாட்டேன். என்னையெல்லாம் அங்க தேவையில்லாம கூப்பிடாதீங்க.
ஐயா, உன்னைய பார்த்தாவ எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? எதுக்கு வரமாட்டேங்க அவன்னு கேட்டுக்கிட்டே கிடக்கா. நான் தான் படிப்பு இருக்கு பள்ளிக்கூடம் இருக்குன்னு வராண்டேங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன். நீ இப்படி சும்மா எல்லாத்துக்கும் கோவப்படாத ஐயா.
எப்ப எனக்கு அங்க வரவே பிடிக்கலப்பா, நீங்க சும்மா இருங்க.
இங்க பாருல சரணு, நானே அந்த பிள்ளைக்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்து விடணும்னு இருக்கேன். நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காத பத்துக்க. என்னைக்கு இருந்தாலும் அந்த பிள்ளையை கட்டிக்க போறது நீ தான் சொல்லிட்டேம்மா. சும்மா பிடிக்கல பிடிக்கல கட்டிக்கிட மாட்டேன் கட்டிக்கிட மாட்டேன்னு இன்னொருக்கா சொல்லிக்கிட்டு இருக்காத. அவளுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா வருத்தப்படுவா. நல்ல வசதியான வீட்டு பிள்ளை, அந்த பிள்ளைய மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் உனக்கு அந்த பிள்ளையை கட்டி வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன். என் ஆசையில மண்ணள்ளி போட்டுறாத சொல்லிட்டேன்.
ஒழுங்கா வந்து அந்த பிள்ளைக்கு ஒரு சேலையை செலக்ட் பண்ணு. போகும்போது அப்பா பொங்கப்படி கொடுக்க போகும்போது நீ தான் கொடுத்து விட்டதா சொல்லி கொடுத்து விடணும்.
அம்மா நான்லாம் ஒன்றும் செலக்ட் பண்ண மாட்டேன். நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பொறுப்பாக முடியாது.
சரி சரி சரணு, கோவப்படாத. நான் எப்படியா அத்தைக்கு துணி எடுப்பேன்ல, அப்படியே அவளுக்கு ஒண்ணு எடுக்கேன். எடுத்துட்டு நான் அவளுக்கு கொண்டு போறேன். நாளைக்கு மட்டும் வந்துரு என் கூட.
சும்மா இருங்கப்பா, நான்லாம் வரமாட்டேன். நான் பசங்களோட குரூப் ட்ரெஸ் எடுக்க போறேன், போயிட்டாரு.
இல்லை சரண் நில்லுன்னே.
என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு?
இப்போ அவளுக்கு ஒரு துணியை செலக்ட் பண்ணி தந்தா உனக்கு அப்படி என்ன ஆயிர போகுதுன்னு இப்படி ஓடியா?
அம்மா எனக்கு துணியை செலக்ட் பண்றதுலாம் ஒரு பிரச்சனையே இல்லை. அதை நான் தான் வாங்கி தந்தேன்னு சொல்லி அவகிட்ட கொடுத்து அவ மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்காதீங்கம்மா சொல்லிட்டேன்.
இங்க பாரு ரமணி, நம்ம பையன்கிட்ட இப்ப கல்யாண பேச்சை பத்தி எதுவும் பேசாண்டாம். அவனை மட்டும் ஒரு சேலையை செலக்ட் பண்ணி தர சொல்லு. சும்மா கொண்டு போய் கொடுத்துட்டு வர மாதிரி கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி சொல்லிடலாம். அவன்கிட்ட வேற எதுவும் சொல்லாத இப்போதைக்கு எதையும். அவன் வேற இப்படிதான் பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருப்பான்.
இப்போதைக்கு அவன்கிட்ட வேற எதையும் ஆர்குமெண்ட் பண்ணாத, நார்மலா பேச, கோவப்படாம.
ஆ சரிங்க ஐயா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா. சரி அம்மா கல்யாண பேச்செல்லாம் எதுவும் பேச மாட்டேன். ஒரு சாரி மட்டும் செலக்ட் பண்ணிட்டு போய் என்ன?
யாருக்கு? சிரிசாவுக்கா?
ஆமாய்யா.
அம்மா அங்க பாருங்க, நீங்க இப்ப என்னையும் செலக்ட் பண்ணி தர சொல்லுவீங்க, அப்புறம் அப்பா கொண்டு போய் கொடுக்க போகும்போது இதை நான் தான் செலக்ட் பண்ணேன்னு சொல்லி கொடுப்பீங்க. அது ஏதாவது நினைச்சுக்கிட்டோமா? சும்மா இருங்கம்மா நீங்க.
ஐயா அப்படிலாம் சொல்ல மாட்டேன் ஐயா. நானே மாமி செலக்ட் பண்ணேன்னு சொல்லி அந்த பிள்ளை கிட்ட கொடுத்துக்கிறேன். நீ செலக்ட் பண்ணாதான் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் இரு, இன்னொரு சேலை எடுக்க வரைக்கும் மட்டும் கொஞ்சம் இரு. அதுக்கப்புறமா நீ எங்க வேணாலும் போ.
ஆமையா சொன்ன கேளு.
சரி சீக்கிரம் வேற சேலை எடுத்து போட சொல்லுங்க, நான் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி வந்துட்டு போறேன்.
ஐயா மொவன் சேலை செலக்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டானே. தம்பி நல்லா காஸ்ட்லியான நல்ல பட்டு சேலையை எடுத்து போடுப்பா.
ஆ சரி மேடம்.
பரவாயில்லைங்க, நம்ம மொவன் துணி செலக்ட் பண்ண சரின்னு சொல்லிட்டானே.
சும்மா இரு ரமணி, கேட்டுற போறான்.
ரமணி சொல்லு புஷ்பா. என் மகன் நாலு நைட்டி எடுத்து கேட்டா நான் போய் நைட்டி செலக்ட் பண்ணிட்டு வரேன். நீங்கள் அதுக்குள்ளே சேலை எல்லாம் எடுத்து முடிங்க, நானும் வந்து அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கிடுறேன். நான் ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேனே. வேற மறந்துட்டேன்னு வையி எடுக்கிறதுக்கு, அப்புறம் அவன் ஆடு ஆடுன்னு ஆடுவா. போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி புஷ்பா போயிட்டு வா. நீங்கள் நைட்டி எதுவும் போட முடியாது, இல்லாட்டினா உங்களையும் கூப்பிட்டு போயிடுவேன். உங்களுக்கு அந்த செக்ஷனுக்கு வர பிடிக்காது, அதனால தான் நான் மட்டும் போகிறேங்க. ஆ சரி சரி போயிட்டு வா போயிட்டு வா. இல்லை சரணு முன்னாடி வந்து பாரு, சேலையை எடுத்து போடியதை.
இங்க இருந்து பார்த்தாலே தெரியும் நான் இங்கே நிற்கேன்.
சரிம்மா, இங்கே உட்கார்ந்துருக்கீங்களா? நான் போய் பிள்ளைகளுக்கும் என் பொண்டாட்டிக்கெல்லாம் துணி எடுத்துட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து போயிடலாம்.
எல்லாரும் எப்படிலே ஒன்றா ஒரே வண்டியில் போக முடியும்? நாங்களும் ரெண்டு பேரும் பஸ்ஸில் போகிறோம். நீ அப்புறம் உன் பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் கூட்டுக்கிட்டு பொறுமையா வா. அவ்வளோ எப்படியும் இப்போதைக்கு துணி எடுக்காண்டாளுவே, அப்படியே சுற்றி சுற்றி வருவாளுவே. கடையை சுற்றி சுற்றி ஒரு 100 ரவுண்டாவது அடிச்சிருவாளுவே. கடையவே கவுத்தி போட்டாலும் தலைகீழ திருப்பி போட்டாலும் அந்த துணி எடுத்துக்கிட்டாண்டாளுவே. நாளங்குன்னு காற்று கிடக்க என்னால் முடியாது. குறுக்கெல்லாம் செத்து போச்சு. நான் வீட்டில் போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கணும். அப்போ தான் என் குறுக்கோழி சரியாகும். என்னாலலாம் இதில் காற்று கிடக்க இயலாது. நானும் உங்கள் அப்பனும் பஸ்ஸில் வீட்டுக்கு போகிறோம். வீட்டு சாவியை மட்டும் கொடுத்து விடு.
ஆமையா, நீ பொறுமையா பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு வா. நாங்களும் பஸ்ல போயிடுறோம் ரெண்டு பேரும் முன்னாடி. நைட்டுக்கும் சாப்பாட்டுக்கும் பார்க்கணும்ல. ஏதாவது நாங்களும் போனோம்னா ரெடி பண்ணி வைப்போம்ல.
சும்மா இருங்க, பொய்யெல்லாம் என்னால் ஒரு வேலையும் செய்ய இயலாது. எப்படியும் இவன் இனிமே எப்படி அந்திக்கு இருட்டி போய் தான் வருவான். அதனால என்னாலலாம் சோறு கறியெல்லாம் ஒன்றும் செஞ்சுட்டு நடக்க இயலாது. இவன் பொண்டாட்டி வந்தாலும் வந்து செய்யாண்டா. ஐயா அப்போ நீ கடையில் வாங்கிட்டு வந்துடுறியா ஏதாவது சாப்பிடுறதுக்கு? எனக்கு 2 பரோட்டா போதும் பத்துக்க. எனக்கு 2 பரோட்டா, உங்கள் அப்பனு ஒரு 3 பரோட்டா வாங்கிட்டு வந்துரு. எங்களுக்கு ஒரு 5 பரோட்டா போதும். சாப்பிட்டுட்டு நாங்களும் வந்தாலும் படுத்துக்கிடுவோம். உன் பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் நீ சாப்பிட வச்சு கூப்பிட்டு வருவியோ, சாப்பாடு வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து சாப்பிடுவீங்களோ, அதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. துணி வேலைலாம் எடுத்து முடிச்சுட்டு கொண்டாங்க.
நாங்கள் முன்னாடி போய்கிட்டு இருக்கோம்.
ஆ சரிம்மா, அப்போ நீங்க முத போயிட்டு இருங்க. சரி சீக்கிரம் அப்ப அந்த ஐஸ்கிரீமை சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு பஸ் பார்த்து ஏற்றி விடிங்க. எப்ப நீங்களும் சீக்கிரம் அந்த கரும்பு ஜூஸை குடிங்க. வச்சுட்டே இருக்கிய. ரொம்ப குளிரா இருக்கியா, நிறைய ஐஸ் கட்டி போட்டு விடாம.
சரி சரி, பார்த்து பொறுமையா குடிங்க.
எப்படி ஓடுதுன்னு பாரு சரசு. இந்த பிள்ளைகளு ஒரு இடத்துல ஒழுங்கா ஒரு துணியை எடுப்பாளுவன்னு பார்த்தா எடுக்காண்டேங்க அழுவல. இந்தாலையும் அந்தாலையும் அங்கனும் இங்கனையும் ஓடிக்கிட்டு திரியாளுவ. சரி சரி லட்சுமி அக்கா கோவப்படாதீங்க. அவளை எப்படியும் சொல் பேச்சு கேட்காண்டாளுவ. அவளுக்கு பிடிச்ச மாதிரி துணியை தான் எடுத்துட்டு வருவாளுவ. சரி எடுத்துட்டு வரட்டும். எப்படி சரசு கோவப்படாம இருக்குது? இந்த பிள்ளைகள் ஒரு சொல் பேச்சு வர வர கேட்க மாட்டேங்குது சரசு. என் வீட்டில் உள்ளது மட்டும் என்ன சொல் பேச்சா கேட்குது சொல்லுங்க? எப்படி ஓடுதுன்னு பார்த்தியல்ல. சரி பார்த்துட்டு எடுத்துட்டு வரட்டும்.
ஆமா லட்சுமி, பிள்ளைகள் பார்த்து எடுத்துட்டு வரட்டும். நீ உனக்கு ஏதாவது ஒரு சேலையை பாரு.
எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏக்கோ அண்ணன் தான் இவ்வளோ சொல்லி அவள்ல ஒரு சேலை எடுங்கக்கோ நீங்களும். உங்களுக்கு நான் இப்போதாக்கோ எனக்கு ஒரு சேலையை எடுத்து பில் கவுண்டரில் கொடுத்துட்டு வந்திருக்கேன். பில்லை போட்டு தாங்கன்னு. நீ வீட்டுக்கார காசை கிட்ட காண ஆளை. அதில் பில்லை மட்டும் வாங்கி வச்சிருக்கேன், இன்னும் காசை கொடுக்கல. எங்கள் மாமனாருக்கும் மாமியாருக்கும் துணி எடுத்துட்டு அந்த காசு கிட்ட போனேன்னு போனாரு. அவர் எந்த திசையில போனாருன்னு தெரியல, காணோம். எங்கேயாவது உட்கார வச்சுட்டு வருவாரா இருக்கும். அப்புறம் தான் நானே இன்னும் காசு கொடுக்கணும். நீங்களும் சீக்கிரம் எடுங்க. பில்லை கட்டிட்டு சேர்ந்தாப்புல காசை கொடுத்துட்டு கையோட வாங்கிட்டு போவோம் வீட்டுக்கு. அதுக்குள்ள இந்த பிள்ளைகளும் துணி எடுத்துக்கிட்டு வந்துடும். சும்மா தண்டபாணி என்ன மேலே கோச்சிக்கிட்டு வேண்டாம் வேண்டான்னு சொல்லாதீங்கக்கோ. எடுத்து தரவல்ல ஆசையா எடுத்துக்கிடுங்க. சரி சரி இந்த பிள்ளைகள் முத எடுத்துட்டு வரட்டும், அப்புறம் நமக்கு எடுத்துக்கிடலாம் சரசு. சரி வாரியா சரசு, இந்த பத்திராளி அக்கா பெரிய பொண்ணுலாம் எங்கே கிடக்கல்வன்னு போய் பார்த்துட்டு வருவோம். எக்கோ இந்த கூட்டத்துக்குள்ளே எங்கேயும் நவர முடியாது. இங்கே மட்டும்தான் கொஞ்சம் கூட்டம் குறைவா இருக்கு. அவியலெல்லாம் இப்போ கிடந்து தேடிட்டு நடக்க முடியாது. பெரிய பொண்ணு சேலை எடுத்தானே உங்ககிட்ட கொண்டுகிட்டு காட்டுறதுக்கு வருவா பாருங்க. அதனால நீங்க சும்மா இருங்க.
தண்டபாணி எப்படி இருக்க? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு உன்னைய?
நல்லா இருக்கேன்கோ, நீ எப்படி இருக்கா?
நீ மட்டும் தான் கடைக்கு வந்தியோ?
இல்லக்கா, பொண்டாட்டி பிள்ளைகளோட தான் வந்தேன். இந்தா உங்க பின்னாடி தான் நிக்கா பாருங்க லட்சுமி.
பின்னாடியா? நான் பார்க்கலையே உன் பொண்டாட்டிய, கவனிக்காம வந்துட்டேன் போல இருக்கு.
ஆ எப்படி இருக்கீங்க மைனி? நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன் லட்சுமி. உன்னைய கவனிக்கல பத்துக்க. நான் உன்னைய கவனிக்கலன்னு எதுவும் தப்பா நினச்சிக்கிடாது என்ன? நான் அங்கேருந்து பார்க்கும்போது தண்டபாணியை மட்டும் தான் பார்த்தேன். அந்த அளவு அவனை பார்த்துட்டு அப்படியே பேசிக்கிட்டு போயிட்டேன் பத்துக்க.
ஆ சரி மைனி, பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பொங்கலுக்கு துணி எடுக்க வந்தியல அவ்வளோ?
ஆமா மைனி.
சரி சரி சரி. எவ்வளோ நாள் ஆச்சு உன்னைய பார்த்து. நீ லாஸ்ட்டாக சடங்குக்கு கூட வந்தா என்ன பிள்ளைக்கு? சடங்குக்கு எனக்கு வர முடியாமல் போச்சு பத்துக்க. எதுவும் தப்பா நினச்சிக்கிடாத தண்டபாணி.
ஆ பரவாயில்லக்கா, இருக்கட்டும்.
லட்சுமி நீ எதுவும் தப்பா எடுத்துக்கிடாத. என் மாமியாருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு பத்துக்க அந்த நேரத்தில். அதனால தான் வந்து பார்க்க முடியாமல் போச்சு. சடங்குக்கு ரொம்ப வரணும்னு ஆசைப்பட்டேன். உன் பிள்ளைகள்லாம் எங்கே எப்படி இருக்குவே? நல்லா இருக்குவேளா? ரெண்டும் இப்போ காலேஜ் படிக்குதுவளோ?
இல்லை மைனி, ஒருத்தி காலேஜ் படிக்கா, ஒருத்தி ஸ்கூல் தான் படிக்கா, 12வது.
ஓ அப்படியா? சரி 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 சரி. சடங்குக்கு வரலன்னு எதுவும் நினச்சிக்கிடாத என்ன, கோவப்படாத. அந்த நேரத்தில் ரொம்ப ஆசைப்பட்டேன் பத்துக்கு என்னால் வர முடியல. நீ ரொம்ப விரும்பி கூப்பிட்டேன்னு சொல்லி சொல்லி சொன்னான் தண்டபாணி.
ஆமா, நீங்க எப்படி வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன் பார்த்துக்கிடுங்க.
ஆமா புஷ்பா.
லட்சுமி சொல்லிக்கிட்டே இருந்தா நீங்க கண்டிப்பா வருவீங்கன்னு. கடைசியில பார்த்தா வரவே இல்லை.
ஆமா பிள்ளைலங்க நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கியே, வீட்டில் விட்டுட்டு வந்துட்டீங்களா துணி எடுக்க?
இல்ல இல்ல, பிள்ளைகளுங்க தான் துணி எடுக்க தான் பார்க்க போயிருக்குவே. நாங்கள் இவங்கன்னா நின்றுட்டு இருந்தோம். கடை முழுக்க ரொம்ப கூட்டமா இருக்கேன்னு.
அப்படியா, சரி சரி.
லட்சுமி அக்கோ, யாருக்கோ இது? இதுவா ஒருத்தி அவிய சொந்தத்துல நல்லா பேசுவான்னு சொன்னேன் பத்தியா? இவியலுக்கு அக்கா ஒருத்தி என்கிட்ட நல்லா பேசுவா, சடங்குக்கு கூப்பிடணும்னு சொன்னேன் பேரு, அவ தான் இவா. இவ ஒருத்தி தான் என்னை எங்கன கண்டாலும் நல்லா பேசுவா பத்துக்க. என்னைய பார்க்கும்போதெல்லாம் என் பிள்ளைகளை பற்றி நல்லா கேப்பா பத்துக்க. சின்ன பிள்ளையில பார்த்தது இப்போ எப்படி இருக்கோ தெரியல, பார்க்கணும் பார்க்கணும்னு. அதான் சரி எப்படியும் சடங்குக்கு வருவோன்னு நினச்சேன், வரல. ஓ அப்படியா? அக்கான்னா எந்த முறையிலக்கோ சொந்தம்? எங்கள் மாமியார் இருக்குல்ல, மாமியாருக்கு அக்கா, அக்காக்கு இது பொண்ணு பத்துக்க. ஓ உங்க பெரிய மாமியார் பொண்ணா? ஆமா ஆமா, எங்க மாமியாருக்கு அக்கான்னா அது பெரிய மாமியாரா? ஆமா ஆமா, அதுக்கு பொண்ணு நல்லா பேசும் பத்துக்க. இவரு கூட பிறந்தவா தான் ஒன்றுத்துக்கும் ஆவாதவா.
எக்க உண்மையாவா சொல்றா? என் தங்கச்சி இங்கதான் இருக்காளா கடையில?
ஆமல தண்டபாணி, நான் தான் என் முகலுக்கு நாள் நைட்டி எடுக்கணும்னு சொல்லி இந்த பக்கம் வந்தேன். சரி நீங்களுமே துணி எடுத்துக்கிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு உன் தங்கச்சி, தங்கச்சி மாப்பிள்ளை, தங்கச்சி பையன் எல்லாரும் அங்கே தான் நின்று துணி எடுத்துக்கிட்டு இருக்காவ. வந்தேன்னா பார்க்கலாம்.
ஐயோ எப்படிக்கா நான் இப்ப வாரது? லட்சுமி வேற இருக்காள. எங்க தங்கச்சி இருக்க விஷயம் அவளை பார்க்க போறேன்னு தெரிஞ்சேன்னா அவ அவ்வளவுதான், ஆடு ஆடுன்னு ஆடிவிடுவா. இடையில ஒரு நாள் பஜார்ல வச்சு பார்த்து பேசினேன் அவகிட்ட. வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா. நான் ஆனா வீட்டுக்கு போகல பத்துக்க. அவகிட்ட நம்பரும் கேட்டு வாங்காம வந்துட்டேன்னு ரொம்ப வருத்தமா போச்சு. வேற நம்பரை வாங்கிக்கிட்டு பேசும்போது லட்சுமிக்கு தெரிஞ்சிச்சுன்னா வேற அவ வேற கோவப்படுவாளன்னு பயந்து வேற நான் விட்டுட்டேன் பத்துக்க. இப்ப தங்கச்சி பையல தான் நான் பார்த்ததில்ல பத்துக்க. சின்ன பையில பார்த்தது. அவனை தான் ஒரு முறை நேரில் பார்த்துடணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. இப்ப அந்த பையன் அங்கதானே இருக்கான். அவனை இப்ப நான் வந்தா பார்க்கலாமா?
இப்போ வந்தேன்னா பார்க்கலாம். அவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் துணி எடுக்க எங்கேயோ பயலோட கிளம்பியேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். என்ன வாரியா, நான் கொண்டு போய் காட்டியேன். தங்கச்சி தங்கச்சி மாப்பிள்ளட்டெல்லாம் பேசு.
ஆ சரி, நான் இந்த லட்சுமிகிட்ட ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டு நான் இந்த வாரேன். எத்தனாவது ஃப்ளோர்ல இருக்காவ?
தேர்ட் ஃப்ளோர் பார்த்துக்க, நேராக வந்துரு என்ன, அங்கே சேலை எடுக்கிற இடத்துல தான் இருக்காவ அவ்வளோ வரும்.
ஆ சரிக்கா, நீ போ, நான் வாரேன்.
ஆ சரி தண்டபாணி. சரி லட்சுமி, வீட்டுக்கு ஒரு நாள் வாங்கடே.
ஆ ஆ வாரேன் மைனி.
சரி இப்போ நான் கிளம்ப வேண்டியிருக்கு பார்த்துக்க, நான் வரட்டுமா?
ஆ சரி மைனி, போயிட்டு வாங்க.
எங்கவே அவ்வளோ அங்கனே இங்கனையும் ஓடிட்டு அடக்கிய? எல்லா இடமும் ஒரே கூட்டமாக இருக்கு. இதுக்கு மேலே எங்கே போய் துணி பார்க்க போறிய? ஒன்றும் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு.
சின்ன பொண்ணு, இந்த கடையில் ஒரு துணியும் நல்ல அளவை, எல்லாம் கழிவு துணி மாதிரி கிடக்கு. அவ்வளோ எடுத்துட்டு போடுற போல இருக்கு. இனிமே இங்கன்னு எடுத்தா சரிப்பட்டு வராது, வேற கடைக்கு போகலாமான்னு பார்ப்போம்.
ஆமாப்பா சின்ன பொண்ணு, இது இனிமே சரிப்பட்டு வராது. இங்கனே நின்றுக்கிட்டு இருந்தேன்னா பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். துணி எடுத்துக்கிட மாட்டோம். வேற கடைக்கு போலாமான்னு எங்க அம்மாட்ட போய் கேட்கலான்னு இருக்கோம். வாரியா, நீ உங்க அம்மாட்ட கேட்டுட்டு போவோம்.
என்னது வேற கடைக்கா? எங்கள் அம்மா என்னைய கொன்று விடுவா. இந்த கடைக்குள்ளன்னு தான் சரின்னு சொல்லி விட்டா, அதுவும் உங்களை கூட என்னதான். இன்னொருக்கா இன்னும் வேற கடைக்கு கடையை தாண்டி போனேன்னா அவ்வளோதான், கொன்னே கொண்டு விடுவா.
அதெல்லாம் ஒன்றும் சொல்லாண்டவ, வா நீ வேற கடைக்கு போலாம். ஆமா சின்ன பொண்ணு, இங்க ஒண்ணு கூட நல்லா இல்ல தெரியுமா? வேற ஏதாவது சின்ன கடையிலனாலும் நல்லா அழகா இருந்தா அந்த துணியை எடுத்துக்கிடலான்னு பாக்கோம். சின்ன பொண்ணுலாம் வராண்டா, அவ நல்லா பெரிய கடையில காஸ்ட்லியா தான் எடுப்பா. அதனால அவளாம் வர மாட்டா நம்ம கூட சின்ன கடைக்கு.
இவ சோனி அப்படிலாம் ஒன்றும் இல்லவ.
ஆ நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
இப்ப சோனி, சின்ன பொண்ணை பார்த்தா அப்படிலாம் சொல்லாதவ. சின்ன பொண்ணு என்னைக்கு அப்படி நடந்துக்கிட்டு இருக்கா சொல்லு நம்மக்கிட்ட. அவ பணக்கார வீட்டு பிள்ளை, நம்மக்கிட்டலாம் காசு இல்லைன்னு அவ ஒரு நாளும் நம்மளை பிரித்து பார்த்ததே இல்லை தெரியுமா? எங்க அந்த சேலையை விட எனக்கு இந்த சேலை ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஆ, இன்னொரு 10 நிமிஷம்ல சீக்கிரம் வந்துருவேன். ஆ.
உங்களுக்கு அந்த சேலை தான் பிடிச்சிருக்கோ?
இல்ல ரமணி, அந்த பிள்ளை கலருக்கு எது எடுப்பா இருக்கும்னு தெரியலையான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என் கையில இருக்க இந்த கலர் தான் அவளுக்கு நல்லா எடுப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை எடுத்துருவோமா பேசாட்டிக்கு?
இல்லைங்க, எனக்கு என்னமோ என் கையில் இருக்க இந்த சேலை தான் அவளுக்கு நல்லா இருக்குமோன்னு தோணுது. அவன் நேரத்துக்கு இது நல்லா எடுப்பா இருக்கும்.
சரி ரமணி, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ஏதாவது ஒரு பிள்ளை அவ சைஸுக்கு இருக்கும்ல, அந்த பிள்ளைய பார்த்து எது அவளுக்கு எடுப்பா இருக்கும்னு அவளை அந்த பிள்ளைய வச்சு செலக்ட் பண்ணிடுவோம். இரு, நம்ம கண்ணுல ஏதாவது ஒரு பிள்ளை தட்டுப்படுதான்னு பார்ப்போம்.
அதான் கடை முழுக்க இவ்வளோ பிள்ளைகளும் தெரியுதுல்ல, அதில் ஏதாவது ஒரு பிள்ளைய வச்சு பாருங்க. நான் சொன்ன சேலை தான் நல்லா எடுப்பா இருக்கும்.
இந்த அங்க பாரு, அது ஒரு நாலு பிள்ளைகள் நின்று பேசிக்கிட்டு இருக்கு பாரு. அந்த பிள்ளைல ஒரு பிள்ளைய பாரு, அந்த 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 நடுவுல ஒரு பிள்ளை நிக்கா பாரு. அதான் அந்த பிள்ளை நேரத்துல தான் இருப்பாவா.
அதில் ஒன்று உயரமாக பேண்ட் சட்டை போட்டிருக்கேன் அந்த பிள்ளையா?
அதுக்கு பக்கத்துல ஒண்ணு டீ ஷர்ட் போட்டுக்கிட்டு நிக்கு பாரு, வெள்ளை கலர் மாதிரி. அந்த பிள்ளைய சொன்னேன். அது நல்லா இருக்குல்ல, பிள்ளையும் பார்க்க அம்சமா இருக்கு, நல்லா அந்த பிள்ளைக்கு கரெக்டா இருக்கும் பத்துக்க. அந்த பிள்ளை சைஸுக்கு எடுப்போம்.
சைஸுக்கு எடுக்கிறதுக்கு நம்ம என்ன சுடிதாரா எடுத்துக்கிட்டு இருக்கோம், சேலை தானே. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கிடலாம். சரி, அப்ப அந்த பிள்ளைய கூப்பிட்டு வச்சு பார்ப்போமா?
ஆமா, அந்த பிள்ளைய ஒரு நிமிஷம் கூப்பிடு.
அந்த பிள்ளையில இங்கே தான் வருது. வரட்டும் வரட்டும், பிடிச்சி பேசி பார்ப்போம்.
ஐயோ, எங்க அம்மா என்ன சொல்ல போறாளோ தெரியலையே.